ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஊர் உலகமே போற்றி கொண்டாடக்கூடிய விநாயகர் பெருமானின் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை எதிர்பார்த்து நம்ம காத்துட்டுருக்கோம். இந்த நேரத்தில் Namba Aathu Periyava YouTube channel மூலமாக ஆலய தரிசனம் பகுதியில் புதுச்சேரி மாநிலத்தின் மணக்குள விநாயகர் கோவிலை பற்றின தகவல்களை தெரிஞ்சுண்டு மணக்குள விநாயகரை தரிசனம் பண்ணுறது தானே பொருத்தமாக இருக்கும். மணக்குள விநாயகர் கோவிலை பற்றியும் அந்த விநாயகரின் சிறப்பு பற்றியும் நிறைய இன்ஃபர்மேஷனோட இன்னைக்கு உங்களை நான் சந்திக்க போகிறேன். அவரை பற்றின தகவல்கள் நிறைய இருக்கு. அற்புதமான தகவல்கள் நிறைய சொல்ல போகிறேன். ஒன்றொன்னா கேட்டுட்டே வாங்கோ. என்னென்ன தகவல்கள்னு தெரிஞ்சுக்கலாமா? முதலாவதா, இந்திய நாட்டிலேயே விநாயகருக்கு தங்கத்தாலான மூலஸ்தான கோபுரம் இந்த தலத்துல தான் இருக்கு. விநாயகருக்கு இந்த தலத்துல மட்டும்தான் திருக்கல்யாணம் நடக்குது. பெரும்பாலும் பிரம்மச்சாரியா பாவிக்கப்படும் விநாயகர் இந்த தலத்துல சித்தி புத்தி அப்படின்னு மனைவிகளோட காட்சி கொடுக்கிறார். புதுச்சேரி நகரின் பழமையான வரலாற்று சம்பவங்களோடு மணக்குள விநாயகர் பின்னி பிணைஞ்சிருக்கார். அதனால புதுச்சேரி வரலாற்றோடு மணக்குள விநாயகருக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா இருக்கு. புதுச்சேரி நகரின் நம்பர் 1 ஆன்மீக தலமா மட்டும் இல்லாம நம்பர் 1 சுற்றுலா தலமாவும் மணக்குள விநாயகர் ஆலயம் இருக்கு. 8000 சதுரடி பரப்புல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மணக்குள விநாயகர் தலத்தோட மூலவர் இருக்கும் இடம் ஒரு கிணறு. பீடத்தோட இடப்பக்கம் மூலவருக்கு பக்கத்துல ஒரு சின்ன குழி ஒன்று இருக்கு. இது மிகவும் ஆழமான குழி. இதன் ஆழத்தை இப்ப வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இதுல வற்றாத நீர் எப்பவுமே இருக்கும். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? 1923ஆம் ஆண்டு வாக்கில் புதுவையில் அச்சு காப்பி விருத்தினி என்ற பத்திரிகையை ஓர்லையான்பேட்டையை சேர்ந்த வெங்கடாச்சல நாயக்கர் நடத்தி வந்தாரு. அந்த பத்திரிகையில மணக்குள விநாயகர் பற்றி நிறைய தகவல்களை சொல்லியிருக்காரு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கந்தையா பிள்ளை 1936ஆம் ஆண்டு புதுச்சேரி வந்து மணக்குள விநாயகர் மீது பல பாடல்களை பாடியிருக்காரு. புதுச்சேரியை சேர்ந்த பெரியசாமி பிள்ளை, மாணிக்க பிள்ளை, ரத்தின பிள்ளை, ஸ்ரீலஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள், சாமி பொண்ணு பிள்ளை, பண்டிதர் சுப்புராய பக்தர், சோமசுந்தரம் பிள்ளை, கந்தசாமி உபாத்தியாயர், ராமானுஜ செட்டியார், பங்காரு பக்தர், நா வெங்கடாச்சல நாயக்கர், வரதப்பிள்ளை உட்பட ஏராளமானவர்கள் மணக்குள விநாயகர் மீது நிறைய பதிகங்களும் பாடல்களும் பாடியிருக்கா.
புதுச்சேரியில 1908ஆம் ஆண்டு முதல் 1918வது வருஷம் வரைக்கும், அதாவது 10 வருடங்கள் தங்கியிருந்த முண்டாசு கவிஞர் பாரதி இந்த விநாயகரை போற்றி நான்மணி மாலை அப்படின்ற தலைப்புல 40 பாடல்கள் பாடியிருக்காரு. மணக்குள விநாயகரை நெசவாளர்கள் எப்படியெல்லாம் போற்றி பாதுகாத்திருக்கா அப்படின்றத சிவமதி சேகர் தனது புதுவையும் மணக்குள விநாயகரும் அப்படின்ற நூல்ல குறிப்பிட்டிருக்கா. மணக்குள விநாயகரை பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் வழிபட்டதுனால அந்த பிள்ளையாருக்கு வெள்ளைக்கார பிள்ளையார் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. மணக்குள விநாயகர் டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், டேனிஷ்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள்னு 5 வெளிநாட்டவர்களின் ஆட்சி முறைகளை பார்த்திருக்காரு. புதுச்சேரி நகரை கைப்பற்ற வெளிநாட்டுக்காரர்கள் 4 முறை படையெடுத்து வந்து போரிட்டாளாம். அந்த 4 முற்றுகையின் போதும் மணக்குள விநாயகர் கோவில் மட்டும் எந்த சேதமும் இல்லாம தப்பிச்சுது. கோவில் கொடிமரத்துக்கு 1957ஆம் ஆண்டு வடநாட்டு தொழிலதிபர் ஒருவர் தங்கமுலாம் பூசிய தகடு போர்த்தியிருக்காரு. நடேச குப்புசாமி பிள்ளை அப்படின்றவரு 1909ஆம் ஆண்டு சித்திரை மாதம் முதல் நாள் முதல் அபிஷேகம் பண்ணினார். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் அவர் இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து நடத்தினார். 100 வருஷங்கள் கடந்தும் இப்பவும் அவருடைய மகன் நடேச கு அர்த்தநாதன் பிள்ளை இந்த அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து நடத்தி வந்துருக்கார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? மணக்குள விநாயகர் கோவில்ல ஆவணி மாசம் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது செங்குந்த மரபினர், ஆரிய வைசிய மரபினர், வேளாளர்கள், பிராமணர்கள், வன்னியர்கள், கவராநாயுடு, விஸ்வகர்ம மரபினர், யாதவர்கள், சேனை தலைவர் மரபினர், சான்றோர் குல மரபினர், ரெட்டியார் மரபினர், நாட்டுக்கோட்டை நகரத்தார், வணிக வைசிய மரபினர் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா இனத்தவர்களும் சுவாமி வாகன ஏற்பாடுகளை பண்றா. மணக்குள விநாயகர் இடம்புரி விநாயகர். இவர் கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். கருவறையில தொல்லைக்காது சித்தர் அரூப முறையில பூஜைகள் பண்றதா இன்னமும் கூறப்படுது. விநாயகர் இந்து மத கடவுளா இருந்தாலும் சுற்று வட்டார வெளிநாட்டு கிறிஸ்தவ முஸ்லிம் பயணிகள் கூட அதிக அளவில் இங்க வர்றது வழக்கம். மணக்குள விநாயகரின் அருள் பெறுவதற்காக வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வரா. இத்தலத்தில் மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்னைக்கு 4 கால அபிஷேகங்களோட சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்னைக்கு பூஜையில் பங்கேற்றா மிகுந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பப்படுது. மணக்குள விநாயகர் ஆலயம் உலக அளவில் புகழ் பெற்றிருந்தாலும் இதோடைய ராஜகோபுரம் இன்னமும் 2 நிலைகள்ல மட்டுமே இருக்கு. மணக்குள விநாயகர் மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே தோன்றிவிட்ட போதும் எந்த மன்னருமே பெருசா எந்த அளவிலையுமே திருப்பணி பண்ணல. மக்களால மட்டும்தான் இந்த கோவிலுக்கு திருப்பணி நடைபெற்று வருது.
ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார வேண்டி அன்னைக்கு முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் கொழுக்கட்டை நைவேத்தியம் பண்ணி விரதத்தை முடிச்சா எல்லா தடைகளும் நிவர்த்தி அடைஞ்சு திருமணம் நடைபெறும் அப்படின்னு மக்கள் நம்புறா. மணக்குள விநாயகர் கோவிலுக்கு தனி குளம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதனால பிரம்மோற்சவ நாட்களில் அருகில் இருக்கும் வேதபுரீஸ்வரர் ஆலய குளத்தில் தெப்பல் உற்சவம் நடத்தப்படுவது வழக்கத்தில் இருக்கு. மணக்குள விநாயகர் ஆலயத்தின் தங்கத்தகடு போர்த்தப்பட்ட கொடிக்கம்பத்தின் உயரம் 18 அடி. கோவில் உள்ளே இருக்கும் சுதை சிற்பங்கள்ல ஒண்ணுத்துல மயிலில் பறக்கும் முருகருடன் விநாயகரும் இருக்காரு. இதே மாதிரி சிற்பம் அருப்புக்கோட்டை தாதன்குளம் விநாயகர் ஆலயத்திலும் இருக்கு. மணக்குள விநாயகர் ஆலயம் காணாபத்திய ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டிருக்கு. மணக்குள விநாயகரின் உற்சவ மூர்த்திக்கு தயாரிக்கப்பட்டுள்ள தங்க கவசம் 5 கிலோ தங்கத்தில் 91.66 தரத்தில் ஹால்மார்க் சான்றிதழோடு தயாரிக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் இதெல்லாம். இந்த தலத்தில் பக்தர்களுக்கு தினமும் 3 நேரமும் அன்னதானம் வழங்கப்படுது. கடற்கரை ஒட்டிய பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த கோவில் விநாயகரை புவனேஷ கணபதி அப்படின்னு சொல்றா. இந்த தலத்து விநாயகர் கற்பக விருட்சம் மாதிரி இருக்கிறதுனால இங்கே நடத்தப்படும் எல்லாவித பிரார்த்தனைகளும் கண்டிப்பா நிறைவேறுது. விநாயகருக்கு இந்த தலத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனா எண்ணெய், பஞ்சாமிர்தம், பழவகைகள், தேன், பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம் இது எல்லாமே அபிஷேகம் பண்றா. அது மட்டும் இல்லாம சொர்ணாபிஷேகம், 108 கலசாபிஷேகம், சங்காபிஷேகம் இது எல்லாமே பண்றா. உலகில் உள்ள எல்லா விதமான விநாயகர் ரூபங்களையும் சுதையா இங்கு செய்து வைத்திருக்கா அப்படின்றது சிறப்பான அம்சம். விநாயகர் சதுர்த்தி இந்த தலத்தில் ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படுது. ஆங்கில புத்தாண்டான ஜனவரி 1 தேதி அன்னைக்கு தான் இந்த தலத்தில் பிரம்மாண்டமான அளவில் பக்தர்கள் வந்து கூடுவா. புது வருஷம் பிறக்கும் அந்த நாள்ல மணக்குள விநாயகரோட திருமுகத்தை தரிசனம் பண்ணி அவரின் ஆசையோடு அந்த புது வருஷத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஆசையில தான் இந்த திருத்தலத்தில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுவது வழக்கமா இருக்கு. பிரம்மோற்சவம் ஆவணி 25 நாட்கள் திருவிழாவா நடக்கிறது. பவித்ர உற்சவம் 10 நாட்கள் திருவிழாவா நடத்தப்படுது. மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி தினத்தின் போது மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் மிக விமர்சையா நடக்கும். அப்போ ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கலந்துப்பா. வருடத்தின் மிக முக்கிய விசேஷ நாட்களான தமிழ் புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் ஆகிய எல்லா தினங்களிலுமே கோவிலில் மூலவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை நடைபெறுது. அந்த நேரத்தில் கோவிலில் பெருமளவு பக்தர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுவா. திருமண வரம், குழந்தை வரம் உள்ளிட்ட எல்லா விதமான வழிபாடுகளும் இங்கு நடத்தப்படுது. புதுசா தொழில் தொடங்குவோர் வாகன வழிபாடு இந்த தலத்திற்கு பக்தர்கள் அதிக அளவில் பயணிக்கிறார்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் வயிற்றில் காசு அல்லது தங்கை நகை அணிவித்து பின்னர் உபயோகிச்சா நன்மை பிறக்கும் அப்படின்னு பக்தர்களிடத்தில் நம்பப்படுது. இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். இந்த கோவிலோட தரிசன நேரம் என்ன தெரியுமா? காலை 5:45 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9:30 மணி வரை. விழா நாட்களாக இருந்தாலும் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் இந்த நேரங்கள் கண்டிப்பாக மாற்றத்திற்கு உட்பட்டது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மணக்குள விநாயகர் கோவிலை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுட்டோம். அவசியம் விநாயகர் சதுர்த்திக்கு மணக்குள விநாயகரை தரிசனம் பண்ணி அவருடைய அனுகிரகம் எல்லாரும் பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.